நீங்கள் வந்து உங்களோட கஷ்டத்துக்கு நீங்கள் காரணம் கிடையாது, எல்லாரும் தான் காரணம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மைண்ட் செட்டு. காசு இல்லாதவங்க கூட கவலையில் இருக்க மாட்டான். ஆனால் உங்களுக்கு காசு வச்சுக்கிட்டே அதை கவலைப்படுறது, காசே இல்லாத மாதிரி. ஆனால் அந்த சொந்த பந்தமும் காசு கொடுத்தா தான் வரணும், அது தேவையும் இல்லை, அது வேறு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சுபாசுப பலன்களை அது தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்குறப்ப, ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்பாக இருக்கும், எப்படிப்பட்ட பலாபலன்கள் நடக்கும். உங்கள் ராசிக்கு அட் ப்ரெசன்ட் 9ஆம் இடம் தான் மிகப்பெரிய அளவில் அட் ப்ரெசன்ட் ப்ளே. 9 அப்படின்றது சனி, சனி இருக்கிறது 10ல் இருக்கார். ஆனால் 9ஆம் இடத்துல இந்த மார்ச் மாதன்றது உங்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் தான் ஆக்குபை ஆகிருக்காரு. உங்கள் ராசி அதிபதியும் அவர் தான், 6 குடையன் அவர் தான், செவ்வாய் 7 12 குடை அவர் தான். அப்போ 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கோள்கள் தான் இப்போ சிக்கலாக இருக்குது. எந்தெந்த கோள்கள் அப்படின்னோம்னா 7 6 செய்தொழில் வழி விரயம். செய்தொழில் வழி விரயம்னாக்கா தொழிலை விட்டு வேறு தொழிலுக்கு சுவிட்ச் ஓவர் ஆகிறது, அல்ல இந்த தொழிலேருந்து ஏகப்பட்ட டிஸ்பியூட்டுகளை சந்திக்கிறது. ஆல்ரெடி பார்ட்னர் இருக்காருன்னா பார்ட்னர் வந்து உங்களுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுறது, தொழிலையும் சரி வீட்லேயும் சரி. கணவன் மனைக்குள்ளே நல்ல ஒரு அந்யூன்யத்தன்மையை அற்ற தன்மையில் இருக்கிறது. ஏன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கைன்றது எப்பயுமே நல்லதில்லை. ரெண்டும் எக்ஸ்ட்ரீமான லெவல். சுக்கிரன்றது மென்மையானவர், செவ்வாயின்றது வன்மையானவர். வன்மைனாக்க மூர்க்கத்தனமானவர். காதலுக்கு சுக்கிரனும் காமத்துக்கு செவ்வாயும் தான் கன்சிடர் பண்ணுவாங்க. அப்படின்றப்போ உங்களுக்கு என்னென்னா ரெண்டும் ஒன்றாயிடுமா? அப்போ ரெண்டுமே அளவில் ஒன்றா பயன்படுத்தினா அது அழகு, அது கிடையாது. இந்த இடத்துல ஒரே இடத்துல சனி வீட்டில் ரெண்டுமே உங்களுக்கு சந்திரன் சாரத்தில். சந்திரன் செவ்வாய் நல்லது, சந்திரன் சுக்கிரன் நல்லது. ஆனால் செவ்வாய் சுக்கிரன் கெடுதல். கெடுதல்னால் அது 9ஆம் இடத்துலேருந்து சனி வீட்டிலேருந்து. அப்போ உங்களுக்கு என்னன்னாக்கா உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளவே இருக்கிறது என்னென்னா நிறைய விஷயங்களில் மற்றவங்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் நிறையா வர்றதுக்கு குடும்ப சூழல், குடும்ப உறுப்பினர், குடும்ப நபர்கள் மூலியமாக அல்லது அந்நியர்கள் நபர் வழி. ஏன்னாக்கா 7ஆம் இடம்ன்றது அந்நியர்களை சொல்லக்கூடியது. அந்நியர்களால் உங்கள் குடும்பத்துக்குள்ளே இப்போ நிறையா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறீங்க. யாராவது ஒருத்தருக்காவது ஒருத்தர் தொடர்பு கொண்டு அவங்க மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் ரெண்டு பேரும் சஃபர் பண்ணுறது. இது வந்து ரிஷபராசிக்கு யாராவது ஒரு வீட்டு உறுப்பினராக இருக்கலாம், அல்லது வெளி நபர்களாக இருக்கலாம், யாராவது ஏதோ போகிற போக்கில் ஊதி விட்டு போனதாக இருக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் எப்பயோ சொன்ன கருத்துக்களே கூட உங்களுக்கு எகென்ஸ்டாக வர்றதுக்கான வாய்ப்புகளாக இருக்கலாம். இது மாதிரிலாம் என்னென்னா, அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்க புதன் தான்.
5 கூடிய புதன் உங்களுக்கு இப்போ இருக்கிறதுன்றது 10ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு சிந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது தான் மிகப்பெரிய ட்ராபேக். எல்லாமே உங்களுக்கு மட்டும்தான் வந்த மாதிரி ஃபீலு. அதாவது உங்களுக்கு மட்டும்தான் இந்த உங்கள் கஷ்டம் வருது, உங்களுக்கு மட்டும்தான், உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே உங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க, உங்களுக்கு சுற்றி இருக்கிற எல்லாருமே உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து உங்களோட கஷ்டத்துக்கு நீங்கள் காரணம் கிடையாது, எல்லாரும் தான் காரணம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மைண்ட் செட்டு. இதையெல்லாம் விட்டேந்தியா எதுக்காக நான் வாழ்கிறேன், எதுக்காக நான் வாழ்கிறேன், எதுக்காக வாழணும், இப்படி ஒரு தன்மை மனோ ரீதியாக. இதுக்கெல்லாமே ப்ளேம் பண்ணுறது உங்களுடைய லைஃப் பார்ட்னரை, கணவனை, மனைவியை. ஏன்னா இந்த காரணத்துக்கு இந்த நிலைக்கு காரணம் நீ தான்யா, இந்த நிலைக்கு காரணம் நீ தாண்டி, இந்த மாதிரி தன்மைகளில். அப்போ உங்களுக்குள்ளே என்னென்னா ஒரு ஒற்றுமையற்ற தன்மையில் இப்போ அட் ப்ரெசண்ட் ரன் ஆகிட்டே இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி, அதாவது கில்ட்டியாக இருக்குது. ஒரு பொழுது காலையில் பொழுது விடிஞ்சு நைட்டு தூங்குற வரைக்கும், தூங்குறதுலேயும் இப்போ சரியில்லை, சாப்பாடும் சரியில்லை. ஏன்னா 9ல் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை 6 கூடன்னு 7 கூடன்னு சேர்ந்து 9ல் இருக்கப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு எக்ஸ்ட்ரீமான கேப்பை க்ரியேட் பண்ணுது, மனோ ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி. ஏன்னா இந்த இடத்துல 2ஆம் இடம் 3ஆம் இடம் தான் உங்களுக்கு அவங்க நவாம்ச ரீதியாக ஆக்டிவில் இருக்காங்க. அதாவது திருவோண நட்சத்திரம் 3ல் செவ்வாயும் 4ல் சுக்கிரனும். 4ல் சுக்கிரன்னாக்கா ஐ மீன் உங்களுக்கு 3ஆம் இடமா வந்துடுவார் அவர் கடகத்தில். இதில் மிதுனத்தில் செவ்வாயோட ஆக்குபேஷன் 7 கூட அவர் மூலியமாக தான் எல்லாம் வருவாய் இருவாய் எல்லாம் வருது. அவங்க வழியாக தான் பொருளாதாரம் வருது, அவங்க ரீதியாக தான். இதில் என்னன்னாக்கா பொருள் சார்ந்த தன்மையில், அதாவது பொருள் பற்றாக்குறையே இல்லை, ஆனால் அந்த ஏதோ ஒரு நெருக்கடியான தன்மையில் நம்ம வாழ்கிற மாதிரி, பொருளாதார மற்ற தன்மையில் வாழ்கிற மாதிரி. காசு இல்லாதவங்க கூட கவலையில் இருக்க மாட்டான். ஆனால் உங்களுக்கு காசு வச்சுக்கிட்டே அதை கவலைப்படுறது, காசே இல்லாத மாதிரியும், இதெல்லாம் ஒரு காசா, அல்லது இந்த காசு அந்த ஆள் காசு அந்த அம்மா காசு நமக்கு எதுக்கு அப்படின்னு ஒரு ஈகோ. உங்களுக்கு ஈகோ தானே குறைஞ்சாலே போதும். உங்களுக்குன்றதை விட ஈகோன்றதை விட விரக்தியான மனோபாவம் குறைஞ்சா போதும். ஆனால் அது இல்லை உங்களுக்கு. எனக்கு இந்த இடத்துல 5ல் இருக்கிற கேது இந்த சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணும். கேது இருக்கிறதும் இப்போ சந்திரசாரத்தில் வந்துருச்சு. சந்திரன் கேது இணைவுன்றது ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக கொடுக்கும். ஒன்று புத்தி தடுமாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல நடக்கிறதுனால. வேறு இடத்துலனாக்கா அது வேறு மாதிரி இருக்கும். இந்த 5ஆம் இடத்துல கேது சந்திரன் சேர்க்கின்றது ஒன்று சன்னியாச தன்மை கொடுக்கும், அல்லது விட்டேந்தியா வாழ்கிற தன்மை கொடுக்கும், அல்லது ரொம்ப ரொம்ப சகிப்பற்ற தன்மையில் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். புத்தி தடுமாற்றம் அதிகமாக இருக்கும். நிலையான ஒரு விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்புகளை குறைக்கும். எதெல்லாம் ஃபெய்த்தாக இல்லாமல் எதெல்லாம் ஃபால்ஸாக இருக்கோ அதை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற, ஏதாவது நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்க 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 என்னன்னா நீங்கள் டிப்ரெஸ் ஆகி நீங்கள் ரொம்ப ரொம்ப உங்கள் மைண்டு அப்படியே கன்ஃபியூஸ் ஆகி, கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு மேலே நீங்கள் கஷ்டப்படுறதா இல்லை உங்கள் கஷ்டத்தை ஸ்ப்ரெட் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு குளத்தில் எப்படி கல்லை போட்டோம்னா ரிங் சுற்றி சுற்றி போகுது. அது போல் என்னன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா உங்கள் பிரச்சனையை குடும்ப பிரச்சனை, குடும்ப பிரச்சனை ஊர் பிரச்சனை, ஊர் பிரச்சனை நாட்டு பிரச்சனை, இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மனிதர்கள் நீங்கள்.
இப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா, நீங்கள் உங்களை சாந்தப்படுத்தினா மட்டும்தான், நீங்கள் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான், யதார்த்தம் அற்ற தன்மையில் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய லைஃப்பை வாழ முடியாது. ஏன்னா இந்த மார்ச் மாதன்றது உங்களுக்கு 9ல் இந்த 2 பேரோட சேர்க்கை, அந்த 2 பேரும் நல்லவங்களானாக்க உங்களும் உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற நல்ல ஒரு அந்யோன்யத்தை நீங்கள் மனம் விட்டு பேசுங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல தான் சந்திரன் சாரத்தில் தான் செவ்வாய் இருக்கார். பேசுனா சரியாக போயிடும். ஆனால் பேசுகிறதுக்கு தடுக்குது 3ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுடைய தன்மை. 6 3ன்றது நெகட்டிவ், 6 பலப்படுத்தும் 3ஆம் பாவம். அப்படின்றப்ப இந்த இடத்துல என்னன்னாக்கா உங்களுக்குள்ள ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு செயற்கையான ஒரு சுவர் எழுப்பி வச்சுருக்கீங்க. அந்த சுவரை தாண்டி நீங்கள் வர மாட்டீங்க, அடுத்தவங்களை வர விடவும் மாட்டீங்க. அந்த மாதிரி தன்மை. இந்த இடத்துல நீங்கள் என்னென்னா எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ராங்காக ஓப்பனாக இந்த இதில் ஈகோ பார்த்தீங்கன்னாக்க சரி, இல்லைங்க அந்த ஆள்கிட்டலாம் பேசவே முடியாது, அந்த ஆள்கிட்ட முன்னாடி நிற்கவே எனக்கு வெறுப்பாக இருக்குது, அப்போ அருவருப்பாக இருக்குது, அவெல்லாம் மனுஷனா அப்படி இப்படின்னு நீங்கள் எகென்ஸ்டாக இருக்க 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 ஏதாவது க்யூர் ஆகுமா? மொதல் க்யூர் ஆவீங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு மாற்றத்தை பார்க்க முடியுமா? வாழ்க்கைன்றது வாழ்க்கைன்றதுக்கு தான். நீங்கள் ஏதோ ஒருத்தர் 10 பேரோட பகையோடு வாழ்கிறதுக்கு வாழ்க்கை கிடையாது. பகையை மெயின்டைன் பண்ணுறதுனால உங்களுக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குமா? அந்த பகையால் ஒரு எனக்கு 10 ரூபா லாபம் இருக்குது, பகையால் எனக்கு வந்து ஒரு இந்த தன்மையில் எனக்கு சுகம் இருக்குது அப்படின்னா ஏதாவது அதை அனுபவிக்கலாம். அது வந்து மறுப்பே யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் பகைகளை வளர்க்க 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 இந்த இடத்துல பகை தான் வளரும். 5ல் கேது இருந்து அது சந்திரன் சாரம் பெற்றிருக்குது. சந்திரனுக்கு அது இணைவே ஒன்று சன்னியாச யோகத்தை தரும், விட்டேந்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், வெறுமையை தரும். இந்த தன்மையில் நீங்கள் வாழ்கிறது முக்கியமா. ஏன்னா இப்போ அடுத்து உங்களுக்கு இயங்க போகிறதே 6 தான், தெளிவாக 6. நீங்கள் இதை விட்டீங்கனாக்கா நீங்கள் கன்சிடர் பண்ணி ஒரு கன்க்ளூஷன் வந்து ஒரு அளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணி போகலைன்னா விதியை நீங்கள் மாற்றவே முடியாது. அது செப்பரேஷனை கொடுத்துரும். அதாவது இந்த இடத்துல என்ன ரிஷபராசி நேயர்களுக்கு அவங்க பாட்டாக அவங்க உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களை கன்சிடரே பண்ண மாட்டாங்க, உங்களை தொடவே மாட்டாங்க, உங்களை தொல்லையே பண்ண மாட்டாங்க, உங்கள் பாதைக்கே வர மாட்டாங்க குறுக்க. அந்த மாதிரி அவங்களுடைய முடிவு எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 6ஆம் இடம் தான் வேலை செய்ய போகுது. 6ன்றது பிரிவினை சொல்லக்கூடியது. 6ன்றது உபஜயஸ்தானத்தில் முக்கியமான ஸ்தானம். பொருளாதார ரீதியாக நீங்கள் வலிமை பெறுவீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. காசு பணம் எல்லாமே பூர்த்தி பண்ணிடுமா? அது வந்து சரிப்படுத்திடுமா? இன்றைக்கி காசுக்காரன் மட்டும்தான் நல்லா இருக்கானா, சந்தோஷமாக இருக்கானா? காசு இல்லாதவன் தான் இன்னும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காசு இருக்கவனும் காசால் என்னென்னலாம் வாங்க முடியுமோ அதன் வழி வரக்கூடிய சந்தோஷங்கள் மட்டும்தான் அவனுக்கு இருக்கும். நிறைய இடங்களில் காசு பணத்தை வச்சுக்கிட்டு ஒன்றுமே நாக்கு கூட வலிக்க முடியாது. ஆனால் காசு இல்லைன்னா இந்த உலகத்தில் சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை. ஆனால் அந்த சொந்த பந்தமும் காசு கொடுத்தா தான் வரணும், அது தேவையும் இல்லை, அது வேறு. ஆனால் பணத்தை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. பணத்தை தாண்டி விஷயங்கள்னாக்கா என்ன? சில அன்பு, பண்பு, பாசம், நேசம், நமக்காக கேர் எடுக்கிறாங்க, அக்கறை. நீங்கள் வந்து காசை கொடுத்து ஒரு நர்ஸை வாங்கி வேணால் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வேணால் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு நேரத்துக்கு மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்க வேணால் யூஸ் ஆகும். ஆனால் அந்த நம்முடைய எதுவுமே பொருள் சார்ந்த தன்மையில் இல்லாமல் ஒரு ஆறுதலாக ஒரு 10 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம் நம்முடைய பர்சனல் லைஃப்பை எடுத்து ஷேர் பண்ணிவிட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்க, எப்படி அப்படின்னு ஒரு நல்லது, அல்லது நீங்கள் சொல்கிறது நியாயம்தான், நேர்மை தான், சரி தான், அவங்க செய்கிறது தான் எப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு உங்களோட மனம் விட்டு திறந்து பேசுகிறதுக்கு நீங்கள் காசு கொடுப்பீங்களா? காசு கொடுத்தா கிடச்சிருமா? அந்த சர்வீஸ் கூட இப்போ எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஓல்டேஜ் பீப்புளுக்கோ அல்லது இது மாதிரி ட்ரெஸ்ஸில் இருக்கிற பீப்புளுக்கு இதுக்கு நீங்கள் காசு கொடுத்து சைக்காட்ரிஸ்ட்கிட்ட போகிறீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இந்த டைம் ஆஃப் பீரியடில் யார் யார் எந்த துறையில் சைன் பண்ணுவாங்கனாக்கா சைக்காட்ரிஸ்ட்டு தாங்க சம்பாதிப்பாங்க. உங்களுக்கு இருக்கிற மன அழுத்தத்தை வச்சு சம்பாதிக்கிற ஒரே ஆள் அவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு என்னன்னாக்கா உங்களுடைய ஊன்னு சொல்லணும், அவ்வளோதான். ஊஹும் சொல்லக்கூடாது, ஊன்னு சொல்லணும். நீங்கள் சொல்ல சொல்ல ஊ ஊ அப்புறமா என்னன்னாக்கா மருந்து மாத்திரை எழுதிட்டு அப்புறமா இல்லைம்மா இது சரியாயிடுமா சரியாயிடுமா சரியாயிடுமா, இதை மாதிரி சாப்பிட்டுங்க வாங்க, சாப்பிடுவாங்க, இது மாதிரி வாங்க, டெய்லி வாங்க, 4 நாளைக்கு வாங்க, 3 நாளைக்கு வாங்க, வேணால் ஊசி போட்டுக்குவோம், அதை போட்டுக்குவோம். அதாவது என்னன்னாக்கா நீங்களாகவே இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ இதெல்லாம் பிராணாயாமம், தியானம், யோகாலே சரி பண்ண முடியும். நாம் நினச்சா சரி பண்ண முடியும். ஆனால் இந்த பைத்தியமாக ஆகாமல் இருக்கிறதுக்கோ அல்லது பைத்தியமாக ஆனதுக்கோ நாம் ஒரு வைத்தியம் பார்க்கணுன்னா அந்த வைத்தியத்துக்கு நம்ம எவ்வளோ பைசா செலவு பண்ணுறோன்றதை பார்க்குறப்ப அது நிச்சயமாக அந்த பைத்தியத்துலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளை இல்லாமல் பண்ணிடும். அப்போ அதுக்குள்ளவே பாண்டேஜ் ஆகிடும். அதுக்குள்ளே தான் நீங்கள் என்னன்னாக்கா ஏதாவது இப்போ சரக்கு அடிக்கிறவன் என்ன நினைப்பான், அந்த சரக்கு அடித்தா தான் ஒரு நானாக இல்லாமல் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறான்ல, அது மாதிரி ஆகிடுவீங்க. அதனால் அதான் கவுன்சிலிங்கு, சைக்காட்ரிஸ்ட்டு, மெடிசன் இது மாதிரி டிபெண்ட் பண்ணாமல் புரிதலோடு வாழ்கிறதுக்கு பழகிக்கங்க. நிறைய ஈகோஸ் தூக்கி கடாசுங்க. ஈகோ அற்ற தன்மையில் வாழ்கிறப்ப தான் அழகான வாழ்க்கை. ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் அடிச்சுக்கிட்டே இருந்தப்பனா ஒரு நாள் பழுத்துரும். அப்படி மாதிரி என்னன்னாக்கா கேட்டுக்கிட்டே இருந்த நாள் ஒரு நாள் புளிச்சு போயிடும்ல, அதை ரசிச்சிருவான். ஸோ ஒரு தனுஷ் ஒரு படத்துன்னு சொல்லுறதை பார்த்தீங்களா, என்னையெல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கணும். அது மாதிரி சில விஷயங்கள்லாம் ஒரு வாட்டி சொல்லுங்கள் கேட்கலையா, மறுவாட்டி சொல்லுங்கள் கேட்கலையா, மூணாவது வாட்டி சொல்லுங்கள் கேட்கலையா, சொல்லிக்கிட்டே இருங்க. என்னைக்காவது ஊதர சங்கம் ஊதிக்கிட்டே இருங்க, பொழுது என்னைக்காவது ஒரு நாள் விடிஞ்சிடும். அதுபோல் என்னன்னாக்கா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நினைக்கிறது சரியானது அப்படின்றத எடுத்துரைங்க, நீங்கள் செய்கிறது தப்பு அப்படின்றது சரியான எடுத்துரைங்க. ஆனால் அது தன்மையை அதை எடுத்துரைக்கணும். கோபமாகவோ வேகமாகவோ வேகமற்ற தன்மையிலையோ ஆக்ரோஷமோ நீங்கள் சொல்கிற எதுவுமே அது நீங்கள் சரியாகவே சொல்கிறீங்கன்னு வச்சுங்க. ஆனால் அது கேட்கணுன்றதில் விட அந்த கருத்தை விட உங்கள் மேலே அவங்களுக்கு நெகட்டிவான தாட்ஸ் வந்துடும், உங்கள் மேலே ஒரு வெறுப்புணர்வு வந்துடும். அந்த வெறுப்புணர்வோடு நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வெறுத்துக்கிட்டு நீங்கள் நல்ல ஒரு அமுதத்தை ஊட்டினா கூட அவங்க வந்து வாமிட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது போல் என்னன்னாக்கா சில விஷயங்கள் என்னென்னா கொடுக்குற விதத்தில் கொடுக்கணும். குழந்தைய வந்து தாளாட்டி அப்படியே பால் ஊட்டுறது தான் ஈஸியாக இன்ஹால் பண்ண முடியும். அதுக்கு சண்டை போட்டு 4 தட்டு தட்டி பாலை ஊற்றுனீங்கன்னாக்கா அது வாந்தி தான் எடுக்கும். அது போல் தான் என்னன்னாக்கா சில இடங்கள்ல என்னன்னாக்கா நீங்கள் கொடுக்குற விஷயம், நீங்கள் சொல்கிற விஷயம் சரிதான், ஆனால் சொல்கிற விதம் தான் தவறாக இருக்குது. அப்போ நீங்கள் சொல்கிற விதத்தில் சரி பண்ணிங்கனாலே வாழ்க்கையை அழகாக வாழ கற்றுக்கங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து எங்கேயோ எதுவோ எதுவும் நிரந்தரமற்ற உலகில் நிரந்தரமான தன்மையில் யாரும் வாழ முடியாது. அப்படி வந்தீங்கன்னாக்கா இந்த கடவுள்லாம் இன்ன வரைக்கும் பிறப்படுத்தாருல்ல கடவுள், அப்போ இருக்கணும்ல. இப்போ வரைக்கும் கடவுள் தானே அவர், பிறப்பு இறப்பு அற்றவர் தானே கடவுள். பிறப்பு எடுத்துட்டார், அப்போ பிறப்படுத்தவர் இறக்கமல்லாத இருக்கணும்ல. ஏன் ராமர் கிருஷ்ணன் இறந்து போனார்? அப்போ கடவுளாக இருந்தாலும் பிறப்பு இறப்புக்கு உட்பட்ட வாழ்க்கையில் வாழ்கிற தன்மை இருக்குது. அதுக்குள்ளே அவங்க கஷ்டங்கள் அவ்வளோ பட்டிருக்காங்க. ராமர் படாத கஷ்டமா, கிருஷ்ணர் படாத ஜாய்ஃபுல்லாக, ரெண்டுமே ஒன்றும் இல்லைன்னு தானே சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் என்ன, நீங்கள் மட்டும் உங்களுக்கு மட்டும் கிடச்சது ஃபுல்லுமே அப்படியே உங்களுக்கானது மட்டும்தான், உங்களுக்கு மட்டும்தான் இவ்வளோ கஷ்டமும் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஏன் நினைக்கணும்? நினைக்கவே நினைக்காதீங்க. எப்பயுமே எந்த ஒரு சந்தோஷமும் நிரந்தரம் இல்லை, எந்த ஒரு துக்கமும் நிரந்தரம் இல்லை. அதிகபட்சம் அதுலேருந்து கொஞ்ச நாள் இருப்போம், அதுக்கப்புறம் அடுத்த பீரியட் வந்துடும், அடுத்த என்டர்டைன்மெண்ட் வந்துடும், அடுத்த ஏன்னா ஊரில் ஒரு பணம் தான் உழவு போதான் அழுகுறதுக்கு. பொறுத்துருங்க, ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு பணம் உழுவும், அங்கங்கே போய் அழுதுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ பார்த்தாலும் ஒரே இடத்துல உட்காந்து ஒப்பாரி வைக்காதீங்க. அது போல் என்னன்னாக்கா ஒரே இடத்துல சந்தோஷமும் கிடைக்காது, ஒரே இடத்துல துக்கமும் கிடைக்காது. துக்கம் இருக்கிற இடத்துல சந்தோஷம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதே மாதிரி சந்தோஷம் இருக்கிற இடத்துல துக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ எல்லா உறவுகளும் அதே மாதிரி தான். ஒரே உறவு சந்தோஷத்தன்மையிலேயே எப்படி வாழும் உங்கள் கூட? அப்போ அதன் வழியாக துன்பமும் வரும். அந்த துன்பத்தை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த துன்பத்தை அக்செப்ட் பண்ணுற பட்சத்தில் தான் அந்த இன்பத்தையும் நீங்கள் நுகர முடியும். புரியுங்களா? ஏன்னா இந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மார்ச் மாதம். ஏன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து ரொம்ப காம்பேக்டாக, ரொம்ப அடக்கமாக, ரொம்ப ஓரளவுக்கு அட்ஜஸ்டபுளாக போனால் மட்டும்தான் சர்வேல் பண்ண முடியும். இல்லைனாக்கா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா மார்ச் மாதன்றது டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்றது உங்கள் கையில் இருக்குது. என்ன நடக்குன்றதை நான் சொல்லிட்டேன். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஏதேனும் உங்கள் ஜாதக ரீதியாக சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் அந்த சந்தேகத்துக்கு தீர்வு இருக்கா இல்லையா உங்கள் ஜாதகத்தில் அப்படின்றத பார்க்குறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தோட date of birth, time of birth, place of பர்த்தை comment பாக்ஸில் பதிவிடுங்க. நான் முடிஞ்ச மட்டும் எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இப்போ யாத்திரையில் இருக்கிறதுனால இப்போ அட் ப்ரெசண்ட்டு யாத்திரையிலே கொடுக்க ட்ரை பண்ணுறேன். பட் இருந்தாலும் இந்த யாத்திரையில் ஆன்சர் பண்ண முடியலனாலும் வந்து நான் ஆன்சர் பண்ணிவிடுவேன். அதே நேரத்தில் உங்களுக்கு ப்ரீஃபாக பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய என்கொயரியை பதிவிடுங்க. அதாவது date of birth, time of birth, place of birth plus உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் அனுப்புவாங்க அல்லது காண்டாக்ட் பண்ணுவாங்க. பண்ணி அவங்க என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்களோ அதை கடைபிடிக்கும் பட்சத்தில் உங்களுடைய கேள்விக்கான, உங்களுடைய வாழ்க்கைக்கான, உங்களுடைய எங்கே ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னம்னாக்கா அந்த முடிவுக்கான தீர்வுகளை நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். அதை பார்த்து ஒரு முடிவு வர்றதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. நன்றி, வணக்கம்.